नित्यानन्द गुरुवे पोट्री गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोट्रिपोट्री இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது போது இது பாக்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை நன்றி அந்த சித்தர்கள் வந்து கூடு விட்டு கூடு பயிரது இந்த நிலைதானா சாமி அது வேற அது வேற கூடு விட்டு இப்ப திருமூலரு கைலாயத்திலிருந்து அவங்க நாலு பேர் வராங்க நந்தியின் அருள் பெற்ற நாலு பேருன்றார் நாலு பேர் இறைவங்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த உலகத்துக்கு வராங்க வரும்போது ரெண்டு பேர் வடநாட்டுக்கு போயிடுறாங்க பதஞ்சலியும் வேகபாதன்றவரும் தமிழ்நாட்டில் திருமவரும் சிவமாமுனின்றவரும் ரெண்டு பேர் இங்கே தமிழ்நாட்டில் நின்றுட்டாங்க அப்போது திருமூலர் வந்துக்கின்னே இருக்கும்போது ஒரு மூலனுன்றவன் மாடு மேச்சின்னு இருக்கிறான் அவனுக்கு ஏதோ ஒம்ப ஆகி போய் அவன் செத்து போயிட்டான் ஆனால் அந்த மாடுங்கள்லாம் என்ன பண்ணோ அந்த பொண்ணத்தை சுற்றி அழுதுக்குன்னு நினைக்கிறது வீட்டுக்கு போடாது அப்போ திருமூலர் பார்க்குறாரு என்னடா இது மாடு மனுஷன் செத்து போய்க்கிறான் இந்த மாடெல்லாம் அவனை சுற்றி இருக்குது அப்போ இந்த மாடுங்க ஓடு போய் சேரணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இவர் என்ன பண்ணார் இவருடைய கூட்டை பிரிச்சுட்டு அந்த மோழனுடைய வீட்டில் இவர் உயிரை இருக்கும் புகுத்திக்கினார் புகுத்திக்கின்னு போய் மாட்டெல்லாம் ஓட்டு அந்தந்த வீட்டில் சேர்த்துட்டாரு மூலனுடைய பொண்டாட்டி என்ன பண்ணுறா நம்ம வீட்டுக்கார தான் வந்துக்கிட்டுன்னு ஓடி ஆடுறான் அப்போ திருமூலத்துலாம்மா நான் இல்லை இது மாதிரி உன் கனவை இறந்துட்டு இருந்தார் இந்த மாடுங்கள்லாம் அழுத்துக்கிட்டு இருந்தது இந்த மாடை ஓடின்னு வரணுன்றதுக்காக என் உடலை வச்சுட்டு அவர் உடலுக்குள்ளே புகுந்து வந்தேன் இப்போ போய் நான் என் உடலை தேடணும் அப்படின்னு போய் தேடும்போது ஒரு உடல் கிடைக்கல அப்போ அவர் சொல்கிறாரு இறைவனுடைய கட்டளை பொழுகுது மூலனுடைய உடலில் புகுந்து நான் இந்த உலகத்தில் வாழணும்னுட்டு அதனால் என்னுடைய உடலை இறைவன் மறைச்சிட்டான் பொழுது அப்படின்னு திருமூலராய் வந்து கும்பகோணத்தில் மூவாயிரம் வருஷம் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பாடல் எழுதுறாரு அதுதான் கூடு விட்டு கூடு பாயிற நிலை இது மனுஷனுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை மஞ்சன் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சோம்னா டெய்லி நாலு வீட்டில் பூந்துட்டு வந்துடுவோம் இப்ப தோன்றின் மறையும் மறைந்தன தோன்றும் என மாறாத கோட்பாடு பற்றியும் வெறுப்பான வெறுப்பு என்ற சித்தர் பழமொழி பத்தி நீங்க ஐயா எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் பிறந்துக்குன்னு இருக்கும் எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் செத்துக்கினே இருக்கும் எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மளை சாப்பிடுவோம் நம்மளை சாப்பிட்டதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இது பட்டினத்தாரனுடைய பாடத்தில் தோன்றின மறையும் மறைந்த தோன்றும் சிறுத்தனை பெருக்கும் பெருத்தனை சிறுக்கும் அப்படின்னு பட்டினத்தார்க வரிசையாக சொல்லுவாங்க இந்த வாழ்க்கையில் என்ன கண்டனி கண்டு அதோட தவிர வேற எதுவுமே நிச்சயம் அப்படின்றது அதனால எல்லாமே ஒரு நாள் மாதிரி இருக்கும் எல்லாமே ஒரு நாள் தோன்றும் ஆனால் இந்த தோன்றி இருக்கிற காலத்திலேயே இறைவனை பிடிக்கும் இதை வரல ஒரு அழகாக சொல்லுவாரு வருமோன் காவாதவன் வாழ்க்கை இனிமன் வைத்தது போல் கிழங்கு இவன் என்ன சொல்றா ஒரு பஸ்ஸில் ஏறிக்கினா கேட்டு யார் எங்கன்னா இடிப்பியா எங்கன்னா கவுத்துரியான்னு கேட்டு நீ நடக்கிற காரியமாக இதை சொல்றது திருவள்ளுவர ஓணும் நமக்கு சார் அவ்வளோ பெரிய மேதை தேவையில்லை அவர் என்ன சொல்கிறாரு நீ பிறந்தது நிஜம் இந்த உலகத்தில் இதை யாரும் பொய்யின்னு சொல்ல முடியாது அதே நேரத்தில் நீ பிறந்தது மட்டும் நிஜம் இல்லை போகிறதும் நிஜம்தான் ஏன்னால் உன் தாத்தா போய்க்குது உன் ஆயா போய்க்குது உங்கள் அப்பா போய்க்குது எல்லாம் போய்க்கிறாங்க நீயும் போய் தான் ஆகணும் இந்த ரெண்டுக்கு நடுவில் கடவுளை குடி இல்லைன்னா வெங்காயப்பாருக்கிட்ட நெருப்பு காட்டின எப்படி பற்றிக்கும் அந்த மாதிரி வீணாக போடுவேன் அப்படின்றது சொல்கிறார் வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் எரினா வைச்சா எரிமுன் வைத்தது போல் கெடும் அப்படின்னு வல்லுவர் சொல்றாரு சரி வரதுக்கு முன்னே காப்பாத்தீங்கன்னா நான் என்ன சாமி ஆவாப்போ சொல்றார் மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை ஏகினால் மேலும் அந்த மாதிரியான நிலையை ஒன்று உருவாக்கிங்கன்னா காலம் உன்னை பத்தி பேசுறாங்க இப்ப வள்ளுவர் போய் ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் ஆயிடுச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷமா எத்தனை பணக்காரன் எத்தனி ராஜா எத்தனை யாரை பத்தி பேசுறமா திருவள்ளுவரை பற்றி ஏன்னா எவங்கத்தான் சோறு இல்லாத உலகத்துக்கு உண்மையை சொன்னோன்னா அவனை பற்றி உலகம் பேசிக்கினே தான் இருக்கும் எவங்கத்த சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தோன்னா அவனை அவங்களோடயே மாற்றிடும் இல்லையா அதனால தன்னை அறியறதுக்கு வழி தேடுங்க தன்னை ஆராயுங்க நம்ம இருக்க போற எத்தனை நாளோ தெரியாது அந்த நாளுக்குள்ள இறைவனை பிடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோடு பயணம் பண்ணுவோம் அதுக்கு பாதை யோகம் மட்டும் தான் யோகத்தால் மட்டும்தான் அடிக்க வேறு வேற போட முடியாது மூச்சு போயிடுச்சு ரொம்ப முக்கியம் அது இல்லைன்னா நீ அதால்தான் நான் அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்தேன் இல்லை அம்மா வீட்டுலயே செத்து போயிருப்பேன் கர்ப்பத்திலேயே செத்து போயிருப்பமா மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா கர்ப்பத்திலே செத்து போயிருப்பேன் அந்த மூச்சு தான் நித்தி நிகிண்டி வந்து வெளியே போயிருந்தேன் அந்த மூச்சு தான் இறை உனியா அடையணும் அதை ஒட்டுப்பட்டு கோயில் கோலம் அங்கே இங்க சித்தால கடவுள் அடையவே முடியாது அதை ஏமாத்தின்னு ஒன்னா இருக்கலாம் சொல்லு எது ஒன்னும் உனக்கு அதை தேர்ந்தெடுத்து பண்ணி சொல்றாரு வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார் வாழ்க்கை பெருங்கடல் அது என்ன வாழ்க்கை பெருங்கடல் வாழ்க்கைன்றது ஒரு பெருங்கடலா ஏன் குளம் இல்லையா அது கிணறு இல்லையா குட்டை இல்லையா அப்படின்னா முடிவில்லாதது இல்லையா ஒன்று இல்லைன்னா காற்றுன்னு ஒன்று கிடையாது உலகத்தில் கடலு ஒன்று இல்லைன்னா குடிக்க தண்ணி கிடைக்காது அப்ப கடலால் தான் இதெல்லாம் இருக்குது அந்த வயிறுன்ற கட கடலால் தான் நமக்கு மூச்சு கிடைக்குது பேச்சு கிடைக்குது எல்லாம் கிடைக்குது ஆனால் இங்கேயே ஓடிந்து இன்னும் மூச்சு கடவுள் அடைய முடியாது இதை மடை மாறின்ற திருமணம் இதை வேறு திசையில் மாற்றி ஓடு கடவுள் அடைஞ்சிடுவாரு அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தால் இறைவன் அடி செய்கிறார் அப்படி போகாதும் கடவுள்கிட்ட போகவே முடியாதுடா அதை மாற்றி செய்கிறோம் கடவுள்கிட்ட போயிட்டு வந்தால் திருமணம் இப்போ எல்லாம் இருக்கிற அவ்வளோ சிக்கல் சுய கட்டுப்பாடு என்ன சார் சுய கட்டுப்பாடு அப்படின்னு சுய கட்டுப்பாடு இப்போ நான் பேசினுங்கிறேன் இவ்வளோ கேட்டுனுங்கிறாங்க இது சுய கட்டுப்பாடு நானும் பேசிக்கிறேன் அவங்களும் பேசினா இந்த மாதிரி உலகத்தில் இப்படி தான் வாழணும் மனுஷன் கோடு போட்டு வாழணும் ஒரு மாடு எங்கே ஒன்றா மேயிடலாம் எப்படி ஒன்றா இருக்கலாம் ஏன்னா அது ஒரு மாடு ஆனால் மனுஷன் தன்னோட இன்பத்துக்காக எதை ஒன்றா பண்ணுவேன் யாரை ஒன்றா கேவை யாரை ஒன்றா சொல்லி போகாமல் தனக்கு ஒரு சந்தோஷம்னாலும் அதுவும் ஒரு நியாயமான நிலையில் வரணும் அப்படின்னு ஒழுக்கமாக வாழ்ந்தால் அதுதான் சுய கட்டுப்பாடு இந்த ஒழுக்கத்தை மீறினவங்க சுய கட்டுப்பாடை வாழலை புரியுதா பாவ உண்மை இங்கேருந்து தான் தொடங்குது எப்படி ஒன்றா வாழலாம் யார் சந்தோஷத்துக்காக நான் பத்து பேரோட கெடுக்கலாம் அப்படின்னு யாரெல்லாம் போகிறான்னா அவன் தான் பாவம் மூட்டி சுமக்க போகிறான் அப்போ ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்தால் அவன் பாவத்தை பற்றி பழக வேண்டியதே இல்லை புரியுதா இந்த கட்டுப்பாடு இருக்கிறவன் இறைவனுக்கு அவன் துணையாக வருவான் அவனுக்கு யாரோட சப்போர்ட்டும் தேவையில்லை ஏன்னா ஒழுக்கமாக இருக்கிறவன் இந்த உலகம் என்ன சொல்லுவேனா புழைக்க தெரியாத ஆள் பாடிடுவான் நல்லா ஏமாற்றி பழைப்பான் அவர் எவ்வளோ உசாருங்கண்ணுவான் யாரையா ஏமாத்துறதுல உசாரணுவான் ஒழுக்கமாக வாழணும் புழைக்க தெரியாதணுவான் இது இந்த உலகத்தோட நியதி அதுவே முதல் லாஜிக்கே தப்பு ஒருத்தன் வாழணும்னு வாழ்ந்தா ஒழுக்கமாக தான் வாழணும் உழைக்கணும்னு வாழ்ந்தா ஆயிரம் பேரை ஏமாற்றி வாழலாம் வாழ்ந்தவனுக்கு அவனோட வாழ்நாளே அதுக்கான பரிசு காத்துருக்கேன் உழைச்சவனுக்கு அவனோட முடிவில் அதுக்கான பரிசை இழந்து கொடுப்பான் அவனோட மரணமே அதை காட்டி கொடுத்துருவோம் இவன் வாழ்ந்தானா உழைச்சானான்றதே அந்த மரணத்தோட கடைசி நல்லா தெரிஞ்சிடும் ஊருக்கே காட்டி கொடுப்பான் எப்போ புரியுதா பாடுகின்ற பொருள் எல்லாம் பதியே ஆகும் பாடுகின்ற பொருள் எல்லாம் பதியே ஆகும் பதியில் நிற்கும் அச்சரம் அகாரமாகும் நாடுகின்ற பரமனத ஓம்காரமாகும் நலம்பெரிய பசுதானே உகாரமாகும் நீடுகின்ற சுழுமுனை தாரையாகும் நிறைந்ததோர் இடங்களையே நாதவிந்தாம் ஊடுகின்ற ஓங்காரம் வித்தையாகும் ஒலியான அரியழுத்தை ஊனிப்பாரேன் ஐஏ ஒலியான அரியெழுத்தை ஊனிப்பார் என்ன இது வரைக்கும் வராத ஒரு விஷயந்தான் அந்த அறிவு ஏற்கனவே உள்ளே இருக்கிறது அறிவு கிடையாது அது இந்த உடல் சார்ந்த இன்பத்தை போகிறது உதவும் இறை ஞானத்தை அடையணும் அப்படி அதுதான் அவர் சொல்ல வர ஆக உகாரம்னா உடல்ன்றார் ஃபஸ்ட்டு ஏன்னா உகாரம்னா இந்த உலக உலகப் பொருள் மாதிரி பஞ்சபூதத்தினால இந்த உடம்பை உகாரம் வாங்க அப்போ அகாரம்னா நான் வந்து மூச்சுதான் அகாரம் இந்த உடலும் உயிரும் சேர்ந்து இயங்குது அது எங்கே போய் எங்கன்னா அறிவானது வரும் அதுதான் அவங்க சொல்ல வரோம் புரியுதா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த விதையை நான் தெரிஞ்சுக்கணும் அடுத்து என்ன சொல்ல வர பதியில் நிற்கும் அச்சரம் அகாரமாகும் பதி என்னும் அச்சரம் அகாரம் அதுதான் சொல்வது அகாரம் மூலியமாக தான் அகாரம்னால் சந்திரகல தான் அகாரம்னா நான் மேல்நிலைக்கு போகணும் எதையோ ஒன்று அடையணும் என்னன்னா யாருன்னு உணரும்னா இந்த மூச்சு மேல்நிலையில் சந்திரகலையில் ஓடணும் அதுதான் அகாரம் அதான் எட்டினோடு இருண்டு அறிந்தில்லாத இணையே ஏற்றினை ஏற்றினே பட்டி மண்டபம் ஏற்றினே மாணிக்க வாசகர் சிவபெருமானுக்கு முன்னாடி கதறாரு எப்போ எனக்கு எட்டு என்ன தெரியாது ரெண்டு என்ன தெரியாது என்னை கூட்டணும் வந்து இவ்வளோ பெரிய இடத்துல உட்கார வச்சேப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் இறைவனுக்கு முன்னாடி அலறாரு அகாரம் இந்த எட்டும் ரெண்டும் தான் அகாரம் உகாரம் இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்து பத்துன்ற ஒரு இடையத்து தொடணும் தொடக்கூடிய வித்தையை தெரிஞ்சுருக்கணும் சொன்னால் சொன்ன மாதிரி நிற்கணும் அப்படி போனால் அங்கே நமக்கு அறிவானது முடியுமாகும் அப்போ அறிவாகிற ஒரு பொருளை உணரணும்னா முதல்ல நான் அறிவு உள்ள பொருளை ஆகணும் அறிவுள்ள ஒரு பொருளுக்கு இந்த பொருளை பற்றியும் அவசியம் கிடையாது மனசை பற்றியும் கவலை கிடையாது அது இந்த ரெண்டுத்தையும் விட்டுட்டு சுயத்தில் நிற்கும் சுயம் என்ன என்ன அர்த்தம் சித்தம் தெளிந்து அது சிவமாக நிற்கும் அதுதான் சொல்கிறோம் சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்